28 வயசுல 30 வயசுல நல்ல பெற்றோரை எதிர்த்து அல்லது கணவனை எதிர்த்து மனைவியை எதிர்த்து எல்லா வேலையும் செஞ்சிடலாம். இதெல்லாம் ஒரு நாள் செலவழிஞ்சு போகும். செலவழிஞ்சு போய் பலன் குன்றி கூட ஆள் இல்லாம இருந்தவன் எல்லாம் சாவர வரைக்கும் கர்த்தர் வெயிட் பண்ணுவாரு. எனக்கு என்னங்க கவலை, எங்க அப்பா இருக்கிறாரு. அப்படியா? கர்த்தர் பாப்பாரு, அப்பா சாவர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், பொறுமையா வெயிட் பண்ணுவோம். எனக்கு என்னங்க கவலை, நல்ல வேலை இருக்கு. அப்படியா? வேலையை விட்டு உன்னை தூக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எனக்கு எங்க அப்பா கொடுத்துட்டு போன, எங்க அம்மா வச்சுட்டு போன சொத்து இருக்குது. அப்படியா? ஏமாத்தி சொத்து காணாம போற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். கர்த்தர் பொறுமை உள்ளவராய் காத்துக்கிட்டே இருப்பாரு. நம்ம அலைஞ்சு திரிஞ்சு ஆடி ஓடி ஜாலியா 10 வருஷம் ஓடிடும், 20 வருஷம் ஓடிடும். இப்ப துருத்தி தண்ணீர் தீந்துரும், இப்ப ஒண்ணும் இருக்காது, வயசும் 60 ஆயிடும். அப்பதான் நான் சாகிறதை பார்க்க வேண்டிய நேரம் ஒண்ணு வரும். இப்போ தாங்கி பிடிக்கவும் ஆள் இருக்காது, மருந்து வாங்கி கொடுக்கவும் ஆள் இருக்காது, சூழ்நிலையில மருந்து வாங்குறதுக்கு காசும் இருக்காது.